36 அக்கவுண்ட்ல 143 மில்லியன் ரூபாய் பிளஸ் இருக்கு. ஆனா தப்பியோடின இஷாரா விசாரிக்கும் பொழுது இவ்வளவு விஷயங்கள் வருதுன்னா அப்ப அவர்கிட்ட வந்து விஷயங்கள் எடுக்கலையா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் இருக்கு.
පලිගන්නවා. හොල්මනක් වෙලා හරි ඇවිල්ලා අපි
கள்ள பாஸ்போர்ட் செய்யறவங்க, ஃபேக் பாஸ்போர்ட் மூலமாக நாடு கடத்தப்படுறவங்க, இப்படியான கேசஸ் வந்து வெளியே வந்திருக்குமா?
අපි විමර්ශන කරලා වැරදි කරපු මිනිස්සු අහු වෙනකොට ඒකට විතරක් විරුද්ධ වෙන්න එපා.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. எதிர்வரும் 24 மணி நேரத்துக்கும் மழை பெய்யும் அப்படின்னு வளிமண்டலவியல் திணைக்களம் சொல்லியிருக்காங்க. கொழும்புலன்னா நினைச்சு பார்க்க முடியாத மழை, கொஞ்ச நேரம் பெய்யுது, கொஞ்ச நேரம் மழை நிற்குது, இப்படியே போயிட்டு இருக்கு. நுவரெலியா மாதிரி ஆயிடுச்சு கொழும்பு. சரி பரவாயில்ல, அப்படியாச்சும் இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு. எப்படி இந்த வருஷம் எண்டில் இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சரி, இப்படி இருக்கும்பொழுது நேற்று வந்து நாடாளுமன்ற அமர்வுகள் வந்து நடந்துட்டு இருந்தது இல்லையா? சில பேருக்கு நான் பேசுறது வந்து ரொம்ப ஸ்லோவா, என்ன ரொம்ப ஸ்லோவா பேசுறீங்க அப்படின்னு கேட்டா செட்டிங்க்கு போயிட்டு ஸ்பீடை கூட்டி கேளுங்க. ரொம்ப ஸ்பீடா பேசுறேன் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா செய்ய வழியில என்னோட ஸ்பீடுக்கே நீங்க போக வேண்டியதுதான் அப்படிங்கிறதா. ஏன்னா மெது மெதுவா இழுத்து இழுத்து பேசி உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்றது எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் நான் எப்பயுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசிட்டு வந்து போவேன். சரி, இப்போ நேற்று நாடாளுமன்ற அமர்வுகள் நடந்தது இல்லையா? இந்த மெதிகம லசா அவர்கள், அதாவது லசந்த விக்ரமசேகர வெலிகமவினுடைய பிரதேச சபையினுடைய சபாபதி, இவரை வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை வந்து பெருசா போயிட்டு இருக்கு. இப்போ அந்த ஷூட் பண்ணவங்களை தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஓரளவு கண்டுபிடிச்ச மாதிரி தான் அந்த பைக்ல வந்தவங்க ரெண்டு பைக்ல மாறி போயிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ போலீசார் வந்து வெளியே விட்டுருக்காங்க. இப்போ இது எஸ்ஜேபியினுடைய ஒரு பிரதேச சபை உறுப்பினர் தானே, அதனால நேற்று எஸ்ஜேபி ஆட்கள் எல்லாம் வந்து பாராளுமன்றத்துக்கு வரும்பொழுது கையில கருப்பு பட்டியெல்லாம் கட்டி சஜித் பிரேமதாஸ் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து பிளாக் கலர்ல ட்ரெஸ் போட்டு வந்திருந்தாரு. இதுல மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இப்ப மெதிகம லசந்த விக்ரமசேகர் அவர்கள் வந்து போலீஸ் மா அதிபருக்கு லெட்டர் எழுதியிருக்காரா, எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு கொடுங்க. ஏன்னா இந்த கவர்மெண்ட் வந்து நிறைய பேருக்கு பாதுகாப்பு வந்து குறைச்சி தானே இருக்கு, அதனால நீங்க பாதுகாப்பு கேட்டும் நீங்க கொடுக்கலையே, அப்ப அவரை நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே, நாளைக்கு நீங்க எங்களையும் கொள்வீங்க தானேன்னு சொல்லிட்டு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் உட்பட எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக வந்து கேள்விகளை வந்து கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப இதுல தான் வந்து இப்ப இருக்கக்கூடிய நம்ம ஆளுங்கட்சியினுடைய நீதி அமைச்சருக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. அவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. இது நேத்து சொன்னது, நான் லைட்டா அதை சொல்லிட்டு நேற்று விஷயத்துக்கு வந்து வர்றேன். இதுல வந்து சாமர சம்பத் தசநாயக்க இருக்கார் இல்லையா, நம்ம புதிய ஜனநாயக முன்னணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். இவர் சொன்னது என்னன்னா, நீங்க வந்து எல்லாத்தையும் கொன்னுட்டு பாதாள உலக கோஷ்டினரினுடைய தலையில போட்டுடுறீங்க, முடிஞ்சா நீங்க வந்து ஒருத்தனை கொண்டா அவனை வந்து ஷூட் பண்ணவன் யாரு அப்படிங்கறத வந்து நீங்க எங்களுக்கு காமிங்க பார்க்கலாம் அப்படிங்கிறது. நீங்க எங்களையும் நீங்க கொல்லதான் பாக்குறீங்க, அப்படி நீங்க கொன்னாலும் நான் பேயா வந்து உங்களை வந்து பழி வாங்குவேன், நான் விடவே மாட்டேன், உங்களுக்கு பின்னாடியே வருவேன் அப்படிங்கிற மாதிரி. எப்பயுமே சாமர சம்பத் வந்து பேசும்போது கொஞ்சம் காமெடியா இருக்கும். ஆனா அந்த அந்த ஒரு ஒரு ஹியூமர் சென்ஸோட அவர் பேசுவார், ஆனா சீரியஸா பேசுவாரு. அதுக்கப்புறம் சாமர் அவர்கள் பேசினதை பார்த்து பின்னாடி இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சிரிச்சது கொஞ்சம் ஞாபகத்துக்கு வந்தது.
ඇමතුමා කියපු ටික ඔළුවට ගන්න. මෙතන ඉඳලා ඇවිල්ලා නිකන් සද්ද දාලා අපි බය කරලා අපිට කියනවා අපි බය වෙලාලු ඉන්නේ. මේ එකක් කියන්නම්. පොලිසිය භාර ඇමතුමා පුළුවන් නම් අපි මරන්න. මැරුවොත් හොල්මනක් වෙලා හරි ඇවිල්ලා අපිත් පලි ගන්නවා.
හොල්මනක් වෙලා හරි ඇවිල්ලා අපි පුළුවන් නම් ඔයා අපිව මරන්න තමයි ප්ලෑන් කරන්නේ. අපේ ආරක්ෂාවත් අයින් කරලා පුළුවන් නම් ඔයා අපිව මරන්න. මැරුවොත් හොල්මනක් වෙලා හරි ඔයාගේ පස්සෙන් ඉන්නවා අපි. ඒවට අපි බය නෑ. හරිද? මැරුවත් පස්සෙන් ඉන්නවා. ඒක හිතේ තියාගන්න. අපේ ආරක්ෂාව අයින් කරලා ඔයා හිතාගෙන ඉන්නේ නෑ වැලිගම සභාපති මැරුවා කියලා. මෙයා කිව්වා නොහොත් ලසා කියලා. මොකද ඒ මනුස්සයා පාතාලයට දැම්මා මෙයා. ඔයාගේ නමක් දාන්නේ ඔයත් ත්‍රස්තවාදියෙක්. ඔයත් ත්‍රස්තවාදියෙක් කණ්ඩායමක් හැටියට ඊළඟට ඔයාගේ නමක් දාන්නේ ත්‍රස්තවාදී. ත්‍රස්තවාදියෙක් හැටියට තමයි අපි ඔයාගේ නමක් දාන්නේ. ඒ නිසා මීට වැඩිය කතා කරන්න තියෙනවා නම්
முடிஞ்சா நீங்க எங்களை கொல்லுங்க, எப்படி சரி வந்து பேயா சரி வந்து உங்களை வந்து இது பண்ணுவோம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து நீதி அமைச்சர் எந்திரிச்சு என்ன சொன்னார் தெரியுமா? இப்பவே உங்களை பார்க்க முடியல, இதுல நீங்க பேயா வேற வந்தீங்கன்னா உங்களை வந்து பார்க்கறதுக்குரிய பொறுமை எங்களுக்கு இல்லைப்பா, அப்படி மட்டும் வந்துடாதீங்க, உங்களுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு. அதுல அவர் சொல்லியிருக்காரு, கொஞ்சம் பாருங்களேன்.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ඒ වගේම තව සමහරු කියන්න යෙදුනා අපිව මරන්න යනවා. කවදාවත් නෑ. ඔබතුමා හොල්මනක් වෙලා නම් එන්න එපා. සැබෑ ජීවිතේ දැක්කමත් බය හිතෙන මූණක් තියෙන්නේ. හොල්මනක් නම් වෙන්න එපා. හොල්මනක් නම් වෙන්න එපා. නිකන් දැක්ක උදේට දැක්කම බය හිතෙනවා. හොල්මනක් වෙන්න එපා. අපි ඔබතුමාව ආරක්ෂා කරනවා. බය වෙන්න එපා.
ஓகே, இப்படி வந்து மாறி மாறி காமெடியா வந்து சில கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா சீரியஸா பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தான் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. 1976க்கு அப்புறமா இந்த நாட்டை ஆட்சி செஞ்ச எல்லா கவர்மெண்ட்டும், அதாவது யுஎன்பி அரசாங்கமாகட்டும், மஹிந்தவினுடைய அரசாங்கமாகட்டும், சந்திரிகாவினுடைய அரசாங்கமாகட்டும், இந்த 3 கவர்மெண்ட்டும் மாறி மாறி வந்தாலும் இவங்க கூட இவங்களுடைய கைக்குள்ள வந்து பாதாள உலக கோஷ்டியினர் கேங்ஸ்டரை வந்து வச்சுட்டு தானே இவங்க ஆட்சி செஞ்சாங்க. இவங்களுடைய ஆட்சியினுடைய பலத்தை ஒருத்தனை பக்கத்துல வச்சுட்டு தானே செஞ்சாங்க. ஏன்னா இதே இஷ்யூஸை வந்து ஜனாதிபதி ஏகேடி அவர்கள் ஜனாதிபதி ஆவதற்கு முன்பு இலங்கையில முன்னால் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கீழே இருந்த கேங்ஸ்டர்ஸ் பத்தி ஒரு காணொலி, தனி காணொலி ஒன்று போட்டிருந்தாரு. அதுலதான் ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் சொன்னார் என்னன்னா, ஏன் கடந்த அரசாங்க காலத்துல வந்து கோணவல சுனில், பெத்தகான சஞ்சீவ, சொத்தி உப்பாலி, சூரியவெவ வம்பட்டா இவங்களெல்லாம் ஒவ்வொரு ஆட்சிக்கு கீழே வச்சிருந்தாங்க. இப்ப சந்திரிகா அவர்கள் எல்லாம் வந்து ஆட்சி செய்யும் பொழுது பெத்தகான சஞ்சீவன் ஒருத்தர் இருந்தாராம். பெத்தகானங்கிறது வந்து பத்தரமுல்லையில ஒரு ஏரியான்னு நினைக்கிறேன். நான் அந்த ஏரியாவுக்கு நான் போயிருக்கேன் ஒரு ஷூட்டிங்க்கு. அப்ப நான் அப்படி ஒரு ஏரியாவை பார்த்தேன். அப்ப அந்த ஒவ்வொரு ஏரியாவோட பேரை வச்சு தானே பாதாள உலக கோஷ்டியினர் வந்து அழைக்கப்படுவாங்க. சூரியவங்கிறது வந்து அம்மாந்தோட டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடியது, கோணவலை இருக்கிறது வந்து கலனியில இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. கடுவலைக்கு பக்கத்துல முன்னாடி போனோம்னா கோணவலை அப்படிங்கிற ஏரியா வரும். அப்ப கோணவலை சுனில், இது யாரு, ஜேஆர் ஜெயவர்தனோட காலத்துல, அதுக்கப்புறம் வந்து சந்திரிகார காலத்துல வந்து பெத்தகான சஞ்சீவ, சூரிய வம்பட்டா வந்து மஹிந்த அவர்களுடைய காலத்துல இருந்தது, சொத்தி உப்பாலி பிரேமதாச டைம்ல இருந்தது. இப்படி எல்லாருமே வந்து பாதாள உலக கோஷ்டியினரோட சம்மந்தப்பட்டு தானே இருக்காங்க. ஆனா அதுல இன்னொரு அதை கொஞ்சம் கேட்டுட்டு வாங்களேன், நான் உங்களுக்கு ஒரு விஷயம் காமிக்கிறேன் பாருங்க, சொல்லிட்டு தான் போவாரு.
නමුත් සත්‍ය වශයෙන්ම ක්‍රියාත්මක වීම තමයි අනිත් එක. මේ රටේ 77න් පස්සේ ආපු හැම ආණ්ඩුවක්ම පාහේ එක්කෝ මේක දිහා බලන්නේ නැතුව අහක බලාගෙන හිටියා. පසු කාලීනව තමන්ගේ ගෝලයෝ හරහා නොයෙකුත් විදිහට පාතාලය සමග මත්ද්‍රව්‍ය සමග සම්බන්ධ වෙමින් එවෙන් ප්‍රතිලාභ ලැබුවා. හැම ආණ්ඩුවක්. මේක තමයි ආනන්ද විජේපාල ඇමතුමා පැහැදිලිව කිව්වේ. ගෝනවල සුනිල් සම්බන්ධ කොයි ආණ්ඩුවටද? සොත්ති උපාලි සම්බන්ධ කොයි ආණ්ඩුවටද? සමහර ජනාධිපති ආරක්ෂා තිර බැද්දගානි සංජීවලා වම්බොට්ටෝ මේ ඔක්කොම දශක ගණනාවක් ක්‍රියාත්මක වුණේ පාතාලය එක්ක තමයි. මත්ද්‍රව්‍ය සහ පාතාලය එකට ගැට ගැහිලා තියෙන්නේ ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි. ඔය දෙකෙන් එකක් දෙක එකට තියෙන්නේ. එහෙමනම් අද මේ රජය ඒ පාතාල වලට සම්බන්ධත් නෑ, උදව් කරන්නෙත් නෑ. ඒ නිසාම තමයි මේ ජාතික මෙහෙවර අපි ආරම්භ කරන්නේ සැපයුම් ජාලය සම්පූර්ණයෙන්ම නැති කිරීමේ අරමුණ.
அதுக்கப்புறம் தான் வந்து ஹர்ஷன் நாணயக்கார நிதி அமைச்சர் சொன்னாரு, இப்ப நீங்க சொல்றீங்க நாங்க பாதாள உலக கோஷ்டியினரை வந்து கொல்றோம்னு சொல்றீங்க, ஆனா நான் ஒண்ணு உங்களுக்கு கேட்டவா சாமர சம்பத் தசநாயக் அவர்களே, நீங்க போன கவர்மெண்ட்ல இருந்தீங்க தானே, மாக்கந்துர மதுஷை வந்து எப்படி ஷூட் பண்ணாங்க? என்கவுண்டர் பண்ணி தானே ஷூட் பண்ணாங்க 2023ல. கொண்டு வந்து உசுரோட வச்சிருக்க வேண்டியதானே. ஆனா நாங்க எங்களுடைய ஆட்சி காலத்துல எந்த ஒரு கேங்ஸ்டரையும் நாங்க கொல்லல, உசுரோட வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். அது உங்களுக்கு வந்து பயத்தை வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி வந்து ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருந்தாரு.
ප්‍රශ්නේ තමයි දැන් අපේ මැරෙන්නේ නෑනේ. අපේ කාලේ අත්අඩංගුවට ගත්තාම මැරෙන්නේ නෑ. හැබැයි ඒ කාලේ මදුෂ්ලා මැරෙනවා. ඒ මැරුණම ඒගොල්ලන් නම් කියා ගන්න බෑ. දැන් මතක තියාගන්න ඔවුන් නම් කියනවා. වෙලාවට ආනන්ද විජේපාල ඇමතුමායි නම් ටිකක් කියයි. හැබැයි මේ හැම දේශපාලඥයම නෙමෙයි. සම්බන්ධකම් තියෙන කට්ටිය බය වුණාම ඇති අනික් කට්ටිය ඉතියාව ටික බේරගෙන ඉන්නයි තියෙන්නේ.
அதுக்கப்புறம் இன்னொரு சொன்னாரு, ஏன் லாஸ்ட் கவர்மெண்ட்ல கேபினெட்ல வந்து நிறைய கொலை செஞ்ச ஆட்கள் இருக்கு இல்லையா, ஆனா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் ஒரு லிஸ்ட் வச்சிருக்காரு. கேபினெட்ல இப்ப இருக்கிற மினிஸ்ட்ரியில இப்ப இருக்கிற பார்லிமெண்ட்ல முன்னாடி கேபினெட்ல இருந்த அமைச்சர்கள் யார் யாருக்கு பாதாள உலக கோஷ்டியினரோட சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் எங்க கிட்ட இருக்கு, அவர் வெளியிடுவாருன்னு சொல்லிட்டாரு. ஏன் சும்மா கத்துறீங்க அப்படிங்கிறதான் ஹர்ஷன நாணயக்காரவினுடைய கருத்து.
නැති කිරීමේ අරමුණ. නමුත් අපි ඒක කරනකොට දැන් අපේ ඇරෙස්ට් කරා කියලා කවුරුත් මැරෙන්නේ නැහැ. මම අහනවා අපි චාමර සම්පත් ඇමතුමා ඉන්නවද? හරි. මම අහනවා මදුෂ් පොලිස් භාරයේ මැරෙනකොට ඔබතුමා හිටියේ කොයි ආණ්ඩුවේද? චාමර සම්පත් මන්ත්‍රීතුමනි. ඒ වගේම මම අහනවා කලින් ආණ්ඩුවේ මේ පාර්ලිමේන්තුවේ මිනි මරවලා වැරදිකාරයෝ වෙච්ච මිනිස්සු මේ පාර්ලිමේන්තුවේ හිටියේ නැද්ද? කැබිනට් එකේ ඉඳලා කප්පම් ගත්ත ඇමතිලා මේ පාර්ලිමේන්තුවේ හිටියේ නැද්ද? ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි හිටියා. හිටියා. අන්න අපි ඒක වෙනස් කරනවා. මොකද හේතුව ඒ වගේ මම පිළිගන්නම් ඒ වැලිගමේ ඒ ප්‍රාදේශීය සභා සභාපතිගේ ඒ මරණය සම්බන්ධයෙන් අනිවාර්යයෙන්ම නීතිය ක්‍රියාත්මක කරලා වැරදිකරුවෝ අල්ලලා දඬුවම් කරන්නට ඕන. පුද්ගලෙක් මැරෙන එක අපිට පිළිගන්නට පුළුවන් දෙයක් නෙමෙයි. නමුත් අපි විමර්ශන කරලා වැරදි කරපු මිනිස්සු අහු වෙනකොට ඒකට විතරක් විරුද්ධ වෙන්න එපා.
இப்போ நான் உங்கள்கிட்ட சில என்னுடைய கருத்துக்கள் நான் இந்த காணொலியில வந்து சொல்ல போறேன். என்னன்னா, இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆயினத்துல இருந்து இது வரைக்குமே இந்த 10ஆம் மாதம் வரைக்குமே 101 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. 56 பேர் இறந்து போயிருக்காங்க. கொஞ்சம் அதிகமாக தான் நடந்திருக்கு நம்ம நாட்டில். அது செத்தவங்க எல்லாமே மேக்சிமம் வந்து யாருமே நல்லவங்க கிடையாது, அது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த எதிர்கட்சி ஆட்கள் கொக்கரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் குழம்பிக்காதீங்க. நான் நேற்று சூப்பர் மார்க்கெட்டில் போய் சாமான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். ஆட்டோவில் எடுத்துகிட்டு வரும்பொழுது அப்படியே பேசின வாக்கில் பேசி பேசி வந்தோம் எல்லாரும். அப்போ அந்த ஆட்டோ டிரைவர் வந்து ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு, எனக்கு அப்படியே வந்து ஆணி அடிச்ச மாதிரி இருந்துட்டு இருக்கு. இந்த கவர்மெண்ட்ல எப்படின்னா இந்த பாதாள உலக கோஷ்டியினரை அடக்க முடியாம இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அனுரையினுடைய வாப்பா வந்தாலும் அடக்க முடியாது. ஏன்னா இந்த கவர்மெண்ட் செய்யலைன்னா இது எந்த கவர்மெண்ட்டும் செஞ்சுக்காது. ஆனா ஏன் வந்து இவங்க வந்து எதிர்கட்சியினர் வந்து கொஞ்சம் 5 வருஷத்துக்கு மக்களினுடைய ஆணை இந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்கு, NPPக்கு இருக்கு, ஓகே, அவங்க பழைய காலத்துல எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. ஆனா 5 வருஷத்துக்கு கொடுத்துருக்கீங்கன்னா கொஞ்சம் சைலண்டா இருக்கிறது நல்லது தானே. ஏன் நம்ம வந்து பயப்படுறோம் அப்படிங்கிறதா இங்க உள்ள மிகப்பெரிய விஷயம். மத்ததுல ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா, இவங்க எந்த ஒரு கேங்ஸ்டர்ஸை பிடிச்சாலோ, இப்ப அந்த கெஹல் பத்ர பத்மேனுடைய டீம்ல 6 பேரு, இஷாராவினுடைய டீம்ல கிட்டத்தட்ட 15 பேருக்கு மேல, இஷாராவோட கூட்டு வந்தவங்க 6 பேரு, இஷாராவை வந்து மறைச்சு வச்சவங்க ஒரு 4 பேரு, அவங்கள வந்து ஜாஃப்னாக்கு வந்து படகு மூலமா அனுப்பி வச்சவங்க ஒரு 2 பேரு, இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பேர் வந்து இஷாராவுடைய கேஸ்ல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க. இத்தனை பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி யாரையும் ஷூட் பண்ண இல்லையே, எல்லாரும் உசுரோட தானே வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன் என்னன்னா, இந்த கணேமுல்ல சஞ்சீவையை வந்து ஷூட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க தான் இஷாரா செவந்தி. ஷூட் பண்ணல இஷாரா செவந்தி, துப்பாக்கியை மறைச்சு கொண்டு போய் குற்றவியல் சட்டக்கோவை புத்தகத்துக்குள்ள துப்பாக்கிக்கு கணக்கா அந்த புக்கை வந்து வெட்டி அதுக்குள்ள துப்பாக்கியை கொண்டு போய் வச்சு சமிந்து தில்ஷான் பியூமங்கிக்கு கொடுத்தது மட்டும்தான் செவந்தியினுடைய வேலை. செவந்தி ஷூட் பண்ணல. சமிந்து தில்ஷான் பியூமங்க அன்னைக்கு அரெஸ்ட் ஆகிட்டாரு. எப்போ 2ஆம் மாசம் 19ஆம் தேதி அரெஸ்ட் ஆகிட்டாரு. ஈவினிங் 3:30 மணியை போல பாலாவில அரெஸ்ட் ஆகிட்டாரு. அவர்கிட்டயே விசாரிச்சதுனால கொஞ்சம் விஷயங்கள் வந்திருக்கு. அன்னைக்கே அந்த செவ்வந்தியம் வந்து அரெஸ்ட் ஆகி இருந்திருப்பது இந்த யாழ்ப்பாணத்துல இருந்து இந்த போதைப் பொருள் கடத்துறவங்க, இலங்கையில பாதாள உலக கோஷ்டினோட சம்பந்தப்படுறவங்க, இப்படி குற்றவியல் விஷயங்களை செய்யக்கூடியவங்க எல்லாம் கடத்தி கொண்டு போய் இந்தியாவில விடுறவங்க, கள்ள பாஸ்போர்ட் செய்யறவங்க, ஃபேக் பாஸ்போர்ட் மூலமாக நாடு கடத்தப்படுறவங்க, இப்படியான கேசஸ் வந்து வெளியே வந்திருக்குமா? இல்லைன்னா வந்து இந்த பாதாள உலக கோஷ்டியினரோட சம்பந்தப்பட்ட ஆட்கள் சம்பந்தமாக வெளியே வந்திருக்குமா? அவன் அன்னைக்கே வந்து அரெஸ்ட் ஆகி இருந்திருக்கும். அரெஸ்ட் ஆகினத்தோட இப்ப எனக்கு என்னன்னா, சமிந்து தில்ஷான் பியூமங்க பத்தி பெரிய விஷயம் வரல. அவர் தான் மெயின் ஷூட்டர், அவர் தான் ஷூட் பண்ணவர். ஆனா தப்பி ஓடின இஷாரா விசாரிக்கும் பொழுது இவ்வளவு விஷயங்கள் வருதுன்னா அப்ப அவர்கிட்ட வந்து விஷயங்கள் எடுக்கலையா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் இருக்கு. இதுக்கிடையில இப்போ இந்த ஒரு விஷயத்தை கிண்டினதுனால பல பிரச்சனைகள் வந்திருக்கு இல்லையா? ஒரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா கஜாவினுடைய கொலை விஷயத்துல பெக்கோ சமன் சம்பந்தப்பட்டிருக்காரு. பெக்கோ சமனினுடைய ஒய்ஃபை தான் கடந்த செப்டம்பர் 30ஆம் தேதி பெக்கோ சமன், பாணந்துர நிலங்க, அதுக்கப்புறம் வந்து கேல் பத்திர பத்மே, தெம்பிலி லஹிரு, இந்த 6 பேரை இந்தோனேஷியாவில இருந்து ASP ஒழுகல் அவர்கள் அவங்களோட டீமோட சேர்ந்து கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தாரு. அன்னைக்கு பெக்கோ சமனினுடைய ஒய்ஃபையும் பிள்ளையும் வந்து வேறையா ரிமாண்ட் பண்ணி வச்சாங்க. இப்ப அந்த கேஸ் வேற போயிட்டு இருக்கு. இப்ப இதுல பெக்கோ சமனினுடைய ஒய்ஃப் வந்து நல்லவங்களா இருந்தா எந்த குற்றத்திலையும் வந்து ஈடுபட்டிருக்க மாட்டாங்க. இப்ப நேத்து அவங்களுக்கு வழக்கு வந்திருக்கு கோர்ட்ல. அவங்கள திரும்ப வந்து ரிமாண்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. எப்படின்னா அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் பெக்கோ சமண்ட ஒய்ஃபை ரிமாண்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஹே எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க நீங்க கேட்கலையே.
பெக்கோ சமன் கிட்ட விசாரிக்கும் பொழுது அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. வைஃப், அதாவது அவங்களோட பேர் வந்து சாதிகா லக்ஷானி, சாதிகா லக்ஷானியை வந்து விசாரிக்கும் பொழுது அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க. சாதிகா லக்ஷானியினுடைய பிரதரும் சாதிகா லக்ஷானியினுடைய அப்பா தந்தையும் வந்து விசாரிக்கும் பொழுது அவங்களுடைய அக்கௌண்ட் 36 அக்கௌண்ட் இருக்கான். எங்கிட்டே ரெண்டு ரெண்டு அக்கௌண்ட் தான் இருக்கு, அதுல 0% தான் இருக்கு, யாரும் சேர்த்து வைக்கிறது இல்லை. 36 அக்கௌண்ட்ல 143 மில்லியன் ரூபாய் பிளஸ் இருக்கு. சாதாரண ஒருத்தருக்கு வங்கி கணக்குல எப்படி அது வரும் அப்படிங்கறத மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. அப்ப நேத்து பிரதம நீதவான், கொழும்பு பிரதம நீதவான் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இதை பத்தி இன்னும் விசாரிக்கணும். ஏன்னா பெக்கோசமன் ஒன்னு சொல்றாரு, பெக்கோசமனோட ஒய்ஃப் சாதிகா லக்ஷானி ஒன்னு சொல்லுது, இப்ப எப்படி உங்களுக்கு பிணை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பிணையை வந்து கொடுக்காம திரும்ப எக்ஸ்டெண்ட் பண்ணி அக்டோபர் 31 வரைக்கும் வச்சிருக்கு. திரும்ப வழக்குல பின்ன கொடுக்கறதா இல்லையா அப்படிங்கிறது பெக்கோசமண்ட ஒய்ஃபுக்கு போகுது. இப்ப இங்க ஒவ்வொருத்தரா விசாரிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சிஐடியினருக்கு, சிசிடியினருக்கு எல்லாருக்குமே மூச்சு விடக்கூட நேரம் இல்லாத அளவுக்கு கேசஸ் இப்ப நிறைய இருக்கு. ஒரு பக்கம் கெஹல் பத்திர பத்மேனுடைய மொபைல், ஒரு பக்கம் JK பாயினுடைய மொபைல், ஒரு பக்கம் செவ்வந்தி, ஒரு பக்கம் செவ்வந்தியை கொண்டு போய் மறைச்சு வச்ச மத்துகம ஆக்கள், இந்த மத்துகம ஷானு, மத்துகம ஷான் பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்ல போய் பார்த்தா யோகா செய்யற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டுட்டு இருக்காப்ல. யாரு கஜாவினுடைய மகன் இந்துர வித்தானகமகே தன்னுடைய லவரானு தெரியல, அவனுக்கு இப்பதான் 16 வயசு அந்த பையன். அவன் ஒரு பிள்ளையோட போஸ்டை போட்டு ஏதோ ஒரு கேப்ஷன் எல்லாம் போட்டு வச்சிருக்கான். ஒரு பக்கம் பியூமி ஹன்சமாலி, அந்த பக்கம் போனாக்கா அது வந்து எதுவுமே தெரியாத மாதிரி போயிட்டு இருக்கு. இப்ப கேல் பத்திர பத்மேட இஷ்யூக்கு நம்ம வரும்பொழுது கேல் பத்திர பத்மேனுடைய மொபைலை வந்து செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணதுனால தான் பியூமிக்கும் கெஹல் பத்திரைக்கும் இடையிலான தொடர்பு வெளியே வந்தது. இதுக்கு இடையில என்னன்னா, கெஹல் பத்திரையினுடைய அம்மா நேத்து போய் ரிட் மனு ஒன்று தாக்கல் செஞ்சிருக்காங்க. கெஹல் பத்திரைக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு, சிஐடியை விட்டு வெளியே எங்கேயும் கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவரை சிஐடியை விட்டு வெளியே கலராம அங்கேயே வச்சு விசாரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, கெஹல் பத்திர பத்மையை போன் இதாக்கினோடனே செவன் பியூமியோட ஒரு போட்டோ ஒன்று இருந்துச்சுல்ல, இப்போ பியூமியை வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கூப்பிட்டு 3 மணி நேரம் விசாரிச்சாங்கல்ல, அவங்களும் என்ன வந்து ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. 2022 புது வருஷத்துல நான் வந்து துபாய்க்கு கொஞ்சம் நடிகர் நடிகைகளோட போயிருந்தேன், அங்கே கெஹல் பத்திர பத்மா 2 பிள்ளைகளோடையும் ஒய்ஃபோடையும் வந்திருந்தாரு, எனக்கு க்ரீம் கிடைக்குமான்னு கேட்டாரு, அப்படி இப்படின்னு கேட்டாரு, நானும் எடுங்கன்னு சொன்னேன். இப்போ அவர் அதான் அழகா இருக்காரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரீசன் சொன்னாங்க இல்லையா. இப்போ நேற்று வந்து அவங்க அவங்களுடைய ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்க. ஆனால் கேள் பத்திர பத்மையெல்லாம் நான் பெரிய டான்னு நினச்சிருக்கேன், அந்த பிள்ளைகிட்ட போய் இந்த பையன் க்ரீம் கேட்டு வச்சிருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் காமெடியாக இருக்கு. பியூமி வந்து நேற்று வந்து ஃபேஸ்புக்கில் போட்டது என்னன்னா, 2022 මාර්ච් ඒප්‍රිල් තමයි පියුමි ස්කින් මම බිස්නස් එක පටන් ගන්නේ. ඉතින් මේ පැක් එක පාවිච්චි කරලා තියෙනවා 25,000කට වැඩි පාරිභෝගයක්. ඉතින් මේ පැක් එක ගැන කියන්න ඕනේ. හැමෝම දන්නවා මාරම ලස්සන ස්කින් එක සුදු වෙනවා. සතියෙන් දෙකක් සුදු වෙනවා. හෙට ඉඳලා එයිමත් ඔයාලට මේ පැක් එක මිලදී ගන්න පුළුවන්.
රුපියල් 25,000ක් වෙනවා ෆුල් පැක් එකම පරණ ප්‍රයිස් එකම තමයි. ඉතින් වෙන්න සුදු වෙන්න ආස ඔක්කොම. என்னோட சிங்களம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் ரீட் பண்ணுவேங்க. அவங்க என்ன சொன்னதுன்னா 2022 மார்ச் ஏப்ரல் அளவில் தான் நான் பியூமி ஸ்கின், அதாவது லாலியா ஸ்கின் கேர் ப்ரொடக்ஷனை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதை வந்து கிட்டத்தட்ட அதை யூஸ் பண்ணுறவங்க 25,000 பேருக்கு மேலே இருக்காங்க. அதனுடைய விலை வந்து 25,000 ரூபா தான். 2 கிழமையில வந்து பியூமி ஸ்கின் கேர் உள்ள ப்ராடக்ட்ஸை வந்து யூஸ் பண்ணீங்கன்னா, ஃபேஸ் வாஷு, அதுக்கப்புறம் ஒயிட்னிங் க்ரீம் இதெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா வெள்ளையாயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ வந்து இந்த கெஹல் பத்ர பத்மேனுடைய ஃபோட்டோ, அதுக்கப்புறம் சமுதித் அவர்கள் அந்த நியூஸ் வாசித்தது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு கிண்டல் துணி மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே தான் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, பியூமி வந்து இது கணக்கெடுக்காத மாதிரி ஜஸ்ட் ஒரு கேர்லெஸ்ஸாக வந்து விட்டுட்டு போனாலும் பியூமி நினைக்கிறேன் என்னன்னா, இப்படி போனால் நம்மளை யாரும் வந்து கண்டுக்க மாட்டாங்கன்னு. ஆனால் சிஐடியினர் வந்து அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து கெஹல் பத்ர பத்மேனுடைய ஃபோனை வந்து செக் பண்ணி பார்த்த போது கெஹல் பத்ர பத்மேக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய பிரபல மிஸ் ஸ்ரீலங்கா பட்டம் எடுத்த ஒரு அழகியாம், நானும் பேர் சொல்ல விரும்பல, அது டவுட்ல தான் இருக்கு. அவங்க தன்னுடைய காதலரோட இருக்கக்கூடிய ஆபாச வீடியோ புகைப்படங்களை அனுப்பியிருக்காங்க கெஹல் பத்ரைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கெஹல் பத்ரையுடைய போன்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதோட இன்னொரு 5 பிரபல நடிகைகளினுடைய கன்வர்சேஷன் வந்து எடுத்திருக்காங்க. அவங்க யாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்மளுடைய லிஸ்ட்ல கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். பட் ஃபைனலைஸ் பண்ண வரைக்கும் சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. ஸோ கெஹல் பத்திர பத்மையை எப்படியெல்லாம் விசாரிக்க முடியுமோ சும்மா அடி மட்டத்துக்கு கொண்டு போயிட்டு உரிச்சு எடுக்கிறாங்க சிஐடியினர். இப்போ இது மூலமாக மாட்ட போவது வந்து நிறைய பேர் மாட்டுவாங்கன்னு நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம். ஏற்கனவே பிசிஐடி, அதாவது சட்டவிரோதமாக சொத்துக்களை குவிச்சு அதன் மூலமாக வந்து சொத்து சேர்த்தவங்க அந்த பிசிஐடியினர் வந்து விசாரிச்சு சொத்துக்களை வந்து இது பண்ணிக்குவாங்க. அந்த வகையில் கெஹல் பத்ரையினுடைய கம்பால இருக்கக்கூடிய பில்டிங் காணி 29 பர்ச்சேஸ் காணி எல்லாம் போயிருச்சு. அதுக்கப்புறம் இந்த லொக்குப்பெட்டி கிளப் வசந்த செத்து போனார் இல்லையா போன வருஷம் 7ஆம் மாசம் அத்துருகிரியில ஷூட் பண்ணி ஒரு கடை திறப்பு விழாக்கு டேட்டூ ஷாப் வந்து ஓப்பனிங்க்கு போன டைம்ல யாரு நம்மளுடைய பாடகி சுஜீவா கிளப் வசந்த் எல்லாம் போயிருந்தாங்க இல்லையா, அந்த டைம்ல அவர் செத்து போனார் இல்லையா, இறந்து போனாரு. அவரினுடைய மர்டரோட சம்பந்தப்பட்ட லொக்குப்பெட்டியினுடைய கோலையா அவர்களுடைய கணக்குல எக்கச்சக்கமான காசு இருந்தால் அதையும் வந்து பிசிஐடி கையகப்படுத்த போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு கேஸ் இல்லை, ஒரு கேஸ் கிடையாது. இந்த பக்கம் பெக்கோ சமனை விசாரிக்கிறாங்க, ஒரு பக்கம் பாணந்துர நிலங்க, ஒரு பக்கம் மத்துகமஷான், ஒரு பக்கம் வந்து இஷாரா செவந்தி, இப்படி எல்லாரையும் வந்து விசாரிக்கும் பொழுது எல்லா பக்கத்தாலும் இப்போ புசு புசுன்னு நியூஸ் வந்து வந்துட்டே இருக்கு. எதை பார்க்கறதுன்னு நமக்கு தெரியாத அளவுக்கு செய்திகள் வந்து போயிட்டு இருக்கு. அதோட இனி எதிர்கட்சியினர் என்னுடைய எஸ்ஜேபியினுடைய சார்பில் இன்னைக்கு எஸ்ஜேபி அலுவலகத்தில் வந்து ஊடகவியலாளர் சந்திப்பு வந்து நடந்திருக்கு. இதுல எஸ்ஜேபியினுடைய சமகி ஜன பலவேகையினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரா அவர்கள் வந்து சொன்னது என்னன்னா, இப்ப போதைப் பொருள்னு சொல்லி பிடிக்கிறீங்க, போன வருஷமும் வந்து போதைப் பொருளை வந்து இல்லாமக்கணும்னு யுக்தியெல்லாம் வந்து பண்ணாங்க தான். போதைப் பொருள் இருந்துச்சு தான், ஆனால் இந்த அளவு வந்து இருக்கல. இந்த 2025ஆம் ஆண்டினுடைய கணிப்பின்படி நம்ம நாட்டில் வந்து ஹெரோயின் பாவிப்போர் வந்து 1,20,000 அப்படின்னும், ஐஸ் பாவிப்போர் 1,40,000 அப்படின்னும், கஞ்சா யூஸ் பண்ணவங்க 3 லட்சம் அப்படின்னும், போதை மாத்திரைகள் பாவிப்போர் 50,000 பேர் இருக்காங்க. ஆனா இதுல என்னன்னா, கடந்த காலத்துல பெருமளவு போதைப் பொருள்கள் வந்து கைப்பற்றப்பட்டுச்சு, ஆனால் பெருசா பரபரப்பாக்கப்படல. ஆனா இந்த சம்பவம் இந்த காலத்துல, இந்த கவர்மெண்டினுடைய காலத்துல வந்து அதிகமாக, இந்த கவர்மெண்டினுடைய காலத்துல தான் கடல் மார்க்கமாக அதிகமான போதைப் பொருட்கள் வந்து கண்டெய்னர் மூலமாக எல்லாம் வந்து கொண்டு வரப்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. போதைப் பொருள் வந்து குறைஞ்சா விலை அதிகரிக்கும், ஆனா விநியோகம் வந்து அதிகமாக வந்து இருக்கு நம்ம நாட்டுல. இதெல்லாம் எப்படி இவ்வளவு போதைப் பொருள் இந்த கவர்மெண்ட்டுக்கு கிடைக்குது? இப்போ லாஸ்ட் இயர் தானே பிடிச்சாங்க, இந்த அளவு வந்து பிடிக்கலையே அப்படிங்கிற மாதிரி இந்த கவர்மெண்டினுடைய கடந்த காலம் வந்து ரொம்ப பயங்கரமானது. அதனால வந்து இந்த கவர்மெண்டினுடைய காலம் பதவியேற்றத்துக்கு போறது அதிகமான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து நம்ம நாட்டுல வந்து நடந்திருக்கு. இது என்ன ஏதோ டவுட்டா இருக்கு, அடிக்கடி ஷூட்டிங் இன்சிடென்ட் நடக்கும்பொழுது டவுட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல வந்து என்னத்தை சொல்ல அப்படின்னு வந்து நமக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு, இப்ப எனக்கு தெரிஞ்சு ஏகேடி அவர்களை வந்து இவங்க சர்வசாதாரணமா கணக்கெடுத்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவர் சும்மா பேசிட்டு இருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு மேடைகளையும் ஏகேடி அவர்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒவ்வொரு மேடைகளையும் வந்து மெயினா சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த நாட்டுல போதை, ஊழல், பாதாள உலக கோஷ்டினரை வந்து வேரோட புடுங்கி எறிவோம். அது எல்லா மேடைகளையும் அவர் சொன்னது. நம்ம சில நேரம் இந்த டிரான்ஸ்லேஷன் கொடுக்கும் பொழுது அவர் அந்த மேடையிலையும் அதான் சொன்னாரு, இந்த மேடையிலையும் இதான் சொன்னான்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அப்ப இங்க என்னன்னா அவங்களுடைய மெயின் இதுதான், நாட்டினுடைய அபிவிருத்தி, மற்றது எல்லாமே அப்புறம் தான். முதல்ல என்னன்னா இந்த மாதிரியான ஆட்களை வேரோட புடுங்கணும். அது வந்து மினிஸ்ட்ரிக்குள்ள இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸுக்குள்ள இருந்தாலும் சரி, பெரிய பெரிய துறைகள்ல இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது அந்த கவர்மெண்ட் வந்து முன் எடுத்துருச்சு. அப்ப இதுல என்ன பண்ணணும்னா, இப்ப நம்மளுடைய பிரைவேட் விஷயங்கள் இல்லை தானே இது, அப்போ வந்து சும்மா இருக்கணும். நம்ம இந்த மாதிரியான இது நடக்கும்பொழுது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும், ஆச்சரியப்படணும், இப்படிதான் இருக்கான்னு சொல்லிட்டு. அப்ப அவங்களுக்கு ஆதரவாக வந்து நம்ம எல்லாம் குரல் கொடுக்காம கொஞ்சம் அமைதியா இருக்கிறது பெட்டர்னு நான் வந்து சொல்லிக்க விரும்புறேன். மக்கள் வந்து தடுமாறக்கூடாது, அவ்வளவுதான். நம்ம என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது என்னன்னா, இந்த ஜனாதிபதி அவர்கள் ஏகேடி ஜனாதிபதி ஆகிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைச்சோன்னே நம்ம ஒரு செய்தி போட்டோம். கடந்த வருஷம் செப்டம்பர் 22ஆம் தேதி நினைக்கிறேன், 22 21 கரெக்டா தெரியல. அப்ப சொன்னது என்ன, இனியாச்சும் செய்ய விடுங்க, அவ்வளவுதான், கொஞ்சம் காலத்துக்கு விடுங்க, இவங்க பண்றாங்களான்னு பார்ப்போம் அப்படிங்கிறதான். ஆனா நீங்க இதையும் பண்ண விடலைன்னா அப்ப மக்கள் என்ன ஆவாங்க? இப்ப நீங்க சும்மா யோசிச்சு பாருங்க, முன்னா காலத்துல எல்லாம் வந்து அரை போத்தல் சாராயம், ஒரு போத்தல் சாராயம், கொக்கா கோலா, தண்ணி இதெல்லாம் வச்சுட்டு ஒரு மேசையில் உட்காந்து குடிச்சிட்டு ஊறுகாயை தொட்டு நக்கிட்டு இதுவே ஒரு ஒரு இது பண்ணிட்டு இருப்பாங்க, ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த காலத்துலலாம் அப்படிதான் போதை ஆகணும் அப்படிலாம் அவசரம் எல்லாம் இல்லைங்க. அந்த அந்த அதெல்லாம் தேவையெல்லாம் கிடையாது. அப்படி போதையாகி அப்படி மட்டையாகி ரோட்ல நின்று கத்திட்டு அப்படியெல்லாம் இருக்க வேண்டிய தேவை வந்து கிடையாது, அவசியமும் வந்து கிடையாது. ஆனா இப்போ என்ன நடக்குது, போதைப் பொருள் மாத்திரைகளா வந்துட்டு அது இருக்கிறது நமக்கு தெரியாது, குடிக்கிறது நமக்கு தெரியாது, இவன் போதைப் பொருள் யூஸ் பண்றானா நமக்கு தெரியாது. போதைப் பொருள் பாவிக்கிற எல்லாமே வந்து மூஞ்செல்லாம் மெல்லிசாகி அப்படி ஓமக்குச்சி ஆட்டம் போயிருப்பான். ஆனா போதைப் பொருள் விற்கிறவன் எல்லாமே இந்த அழகழகா தான் இருப்பாங்க. இந்த கேங்ல எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் என்னத்தோட சம்பந்தப்பட்டவங்க? போதைப் பொருள் விற்கிறது, கடத்துறது, ஹியூமன் டிராஃபிக்கிங், இப்படி பல பிரச்சனைகளை வந்து அவங்க இன்வால்வ் ஆகி இருக்காங்க. ஆனா இவங்கெல்லாம் உடல் மெலிஞ்சு கேன்சர் வந்தவங்க மாதிரி, இல்லைன்னா வந்து அவங்க நோய் வந்தவங்க மாதிரி, இல்லைன்னா அவங்களுக்கு வந்து என்னமோ உடல் உபாதைகள் இருக்கிற மாதிரி தெரியலையே. நல்லா தானே இருக்காங்க, கலர்ஃபுல்லா இருக்காங்க, நல்லா ஃபேரா இருக்காங்க, நல்லா ஹேண்ட்ஸமா இருக்காங்க, தங்களே க்ரூம் பண்ணிக்கிறாங்க, நடிகர்கள் நடிகைகள் மாதிரி இருக்காங்க. அப்ப விற்கிறவன் அந்த மாதிரி ஸ்டேட்டஸ்ல இருக்கான், வாங்கி குடிக்கிறவன் வந்து எதுவுமே இல்லாம ஒண்ணுமே இல்லாம ரோட்ல தெரிஞ்சிட்டு இருக்கான். அப்ப இங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம இந்த கவர்மெண்ட்ல கொஞ்சம் நாளைக்கு இவங்களுடைய ஆட்சியை பார்த்துட்டு ஓகே செய்யறது சரின்னு பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். அப்போ ஒரு கெட்டவனை பிடிக்கும் பொழுது அவனுக்கு ஆதரவாக போய் நம்ம வந்து குரல் கொடுத்தோன்னா அப்புறம் எதுக்கு அப்படிங்கிறத நான் கேட்குறேன். எனக்கு வந்து பட்டுச்சுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.